எழுபத்தி மூணு ரூபா கட் டு கட்டு ரேட் அப்படியே எழுபத்தி மூணு ரூபா.
ம். ம்.
நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து பூனம் இருக்கு, கிரேப் இருக்கு, ஸ்டோன் இருக்கு, ஃபேன்சி இருக்கு, பிராண்டட் ஐட்டம் பூராமே.
ம்.
துணி ஸ்மூத்தாக இருக்கும் மேடம், சாஃப்டாக இருக்கு.
சாஃப்ட்டா இருக்கு. ம்.
வெறும் இரநூத்தி அறுபது. இந்த கலர்ஸ் பாருங்க, நல்லா பேல் டு பேலே விற்கிது. ஏன்னா இது வந்து த்ரீ நைன்டி நைன் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்.
ம்.
டீச்சர்ஸ் கட்டுற மாதிரி ஐட்டம் இருக்குது. ரொம்ப துணி ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்க. காட்டன் இருக்கு, பட் கட்டினா குளிர் எப்படி ஸ்மூத் இருக்கும். ரொம்ப கலர் பூராமே வித்தியாசம். வித் பிளவுஸ் சேலை இரநூறு முந்நூறு வச்சு விற்கலாம் கண்டிப்பா.
விக்கலாம். ம்.
துணி வித்தியாசமே வராது, ஏன்னா ஐட்டம் நல்லா இருக்கும். நீங்க வீடியோ எடுத்து பாருங்க, இந்த ஐட்டமே அந்த வீடியோல வரவே வராது. புதுசு ஐட்டம் வந்தாதான் நான் வீடியோல போடுவேன். நேற்று நீங்க வந்தீங்க, பட் நம்ம கஸ்டமர் நிறைய இருக்கும்போது போடவே முடியலையே, அந்த அளவுக்கு நமக்கு இருக்கு.
ஆமா, ஆமா.
பூராமே வித்தியாசம் கலர் தான். புதுசு மக்களுக்கு கொடுத்தாதான் வியாபாரமே இருக்கு.
ம்.
அதனால புதுசு புதுசு வந்தாதான் இப்போவுமே ஃபோர் ஃபிஃப்டி, இது வந்து செவன் ஃபிஃப்டிக்கு வித்த சேலை. ஒரு கஸ்டமர் பார்த்துட்டே வர்றாங்க. இங்கே வந்தாச்சுன்னா காட்டனில் ஏற்பட்ட ஐட்டம் பார்த்தலாம், கலர் வித்தியாசமே வரும். அடிக்கடி சொல்லுவேன், இந்த வெரைட்டியில் வர கலர் அதில் வராத. டாப்ஸ் வந்து எண்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்கு. த்ரீ பீஸ் செட் வந்து த்ரீ நைன்ட்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கு. சூப்பராக இருக்கு கலர்ஸ். பியூர் ஷிஃபான் பினி, ஃபுல்லி ஸ்டோனு, சாஃப்டிலே டிஜிட்டல், ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. டாப்ஸா லெகின்ஸா இப்போ இன்னர்ஸ் வந்துருச்சு.
ம்.
கலந்த கஸ்டமர் ஏழாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க ஈஸியாக.
வணக்கம் சார்.
வணக்கம், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? நம்ம ஷாப் பத்தி சொல்லுங்க சார். நம்ம போன தடவ போட்ட வீடியோக்கு எப்படி சார் ரெஸ்பான்ஸ் இருந்தது?
நம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்ம கடை பேர் வந்து Bhagawathi Silk.
ம். ம்.
இங்கே இருக்குன்னு திருமலா நாயக்கர் மஹால் பக்கத்தில் பத்திரம் ஆஃபீஸ், கரெக்டாக ஆப்போசிட்.
ம். ம்.
இது பதினஞ்சு வருஷம்லேருந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே ரீ வீடியோ போட்டிருக்கு.
ம்.
சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்துருச்சு.
Thank you, thank you.
ஆன்லைனுக்கு நல்லா ரெஸ்பான்ஸு. ஒரு தடவை ஆன்லைன் வாங்கியாச்சுன்னு அடிக்கடி ஃபோன் வந்துகிட்டே இருக்குது.
Super sir. ம். ஓகே.
புது வெரைட்டி வந்தானா அனுப்புங்க, புது வெரைட்டி வந்தானா அனுப்புங்க.
ம். ம்.
அதனால இப்போ நியூ வெரைட்டி காட்டன் கலெக்ஷன் வந்திருக்கு.
Okay sir.
புது வீடியோ போடுறேன், வாங்க சாம்பிள் பார்க்கலாம்.
ஓகே. Okay sir.
இப்போ இருக்க linen digital, classic linen digital ரீஸ்டாக் ரெகுலர் வந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஏன்னா ரேட்டு கூட உள்ள ஐட்டம் வெறும் டூ செவன்ட்டி ஃபைவ் தான், இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. துணி சூப்பராக இருக்கும். ஹோல்சேல் ரேட்டு தான் இது. ஃபுல்லாக கீழே சில்வர் பார்டராக, டிஜிட்டலாக, முந்தி முந்தானி எல்லாமே வித் ப்ளவுஸ். இதில் டிசைன் நிறையா இருக்குது.
ம்.
இது ஹோல்சேல் ரேட்டு தான் இருக்குது. மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வரும். நம்ம காட்டன் ஐட்டம் புது ஐட்டம் வந்தான்னா நிறையா காட்டுவோம். நம்ம சொல்கிறோம் மூணாயிரம் ரூபா. கடைக்கு உள்ளே வந்துருச்சுன்னா சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெக்கின்ஸு, இப்போ இன்னர்ஸ் வந்துருச்சு.
ம்.
கலந்த கஸ்டமர் ஏழாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க ஈஸியாக.
சூப்பர்.
ஹோல்சேலில் சின்ன கடைக்கார் வியாபாரம் பண்ணுறாங்க, எல்லாமே செட் டு செட் எடுக்கிறதுக்கு அவசியமே இல்லை.
ம்.
இதில் ஒரு ரெண்டு பீஸை, இதில் ஒரு ரெண்டு பீஸை, இதில் ஒரு ரெண்டு பீஸை, இதில் ஒரு மூணு பீஸை அப்படியே கலந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ம்.
சின்ன வியாபாரி அவர் கடைக்கு எடுக்கிற மாதிரி.
ம்.
இதே இருக்குது பியூர் காட்டன் வித் ப்ளவுஸ். காட்டனில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிறைய வெரைட்டி இருக்குது. Two ninety nine pure cotton catalogue type. இதிலே கலர்ஸ் இருக்குது. டிசைன் சூப்பராக இருக்கும். பட்டிக் டிசைன் இங்கே இங்கே நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். பாருங்கள், காட்டனில் க்ளீனாக டிசைனை பாருங்கள். வித்தியாசம் ஐட்டம் வந்தால் தான் எப்போவுமே வீடியோவில் போடுவேன். புது வெரைட்டி வந்திருக்கு, அதனால் இப்போ இது காட்டனில் two ninety nine with blouse. Pure item, shrinkage ஆகாது, கேரண்டி ஐட்டம். துணி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும். இது ஏற்கனவே நம்ம விசேஷம், ஃபங்க்ஷன், பொங்கல், நியூ இயர், கிறிஸ்மஸ்க்கு போட்டிருக்கேன்.
ம்.
இப்போது சிவராத்திரி வருது, ரம்ஜான் வருது, அதில் ஐட்டமாக நிறையா வந்திருக்கனால புது வீடியோவில் போட்டுறேன்.
ஆமாம் சார். ம்.
அடுத்து இன்னொரு பாந்தினி காட்டன் வந்துருச்சு, கேட்லாக் மாடல், அப்படியே டிசைன். இரநூத்தி அறுபது ரூபா, வெறும் இரநூத்தி அறுபது. இந்த கலர்ஸ் பாருங்கள். நம்ம வீடியோவில் போடும்போது ஏற்கனவே வீடியோவில் போட்டால் பாருங்கள், ஐட்டம் வித்தியாசமாக இருக்கும் கண்டிப்பாக. எடுத்து பாருங்கள், புதுசு ஐட்டம் வந்தால் தான் போடுவேன். கஸ்டமரு நிறையா சொல்கிறாங்க. முன்னாடி தீபாவளிக்கு முன்னாடி ஆன்லைன் கிடையாது, இப்போ போன ட்ரிப் ஆன்லைன் இருந்துச்சு, இப்போது ஆன்லைன் இருக்குது. இந்த கலர்ஸ் ரேஞ்சு பாருங்கள், வித்தியாசம் இருக்கும். இந்த வெரைட்டியில் வர கலர் இதில் வராது, இந்த வெரைட்டியில் வர்றது கலர் இதில் வராது.
ம். ம்.
வித்தியாசம் இருக்கும்னால் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது நமக்கு. சூப்பர் ஐட்டம் இருக்குது. பெரியார் லைன்தி வந்தானா, மாடத்தாவண்டி லைன்தி வந்தானா, பின்னாடி கீழே வாசல பெரியார் லைன்தி வந்தானா திருமலா நாயக்கர் மஹால் பஸ் ஸ்டாப். இந்த சாஃப்டி சில்கில் ரேட்டு கம்மியில் வந்துருச்சு. இது ஆல்ரெடி ரேட்டு கூட உள்ள ஐட்டம் விற்றதை இப்போ வந்து three ninety nine softy silk. சூப்பராக பொங்கலுக்கு போயிடுச்சு, ரீஸ்டாக் வந்துருச்சு. நல்லா பேல் டு பேலே விற்கிது. ஏன்னா இது வந்து த்ரீ நைன்ட்டி நைன்னு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இதிலே கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது. பார்டர்ஸை ஃபுல்லாக தான் பாருங்கள். சாஃப்டி சில்க் துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாட்டின் சில்க் டைப் இந்த பார்டரு டிசைனு, இதுலேயே டிசைன் நிறையா இருக்குது. சூப்பர், எல்லாம் பேல் டு பேல போகுது. ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். ஒன்று ரெண்டுக்கே நிறையா ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
நான் கண்டிப்பாக அடிக்கடி வேண்டுறேன், ஒன்று ரெண்டு நம்ம கடைக்கு கண்டிப்பாக வராது. மூணாயிரரூவா இல்லாமல் பத்து பீஸ் எடுத்தாதான் ஃபோன் பண்ணுங்க.
ம்.
கண்டிப்பாக வீடியோ கால்லே காட்டுறேன், சாம்பிளே அனுப்புகிறேன், எல்லாமே அனுப்புகிறேன்.
ம். ம்.
ஒன்று ரெண்டு வாங்குறதுக்கே கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கே வராது. நம்ம ஏன்னா ஹோல்சேல் பண்ணுறோம், வியாபாரத்துக்கு எல்லா கடைக்காரர் எடுக்கிறாங்க, ஃபுல்லு பேல் டு பேல்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இதை தவிர நமக்கு வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து பூனம் இருக்குது, கிரேப் இருக்குது, ஸ்டோன் இருக்குது, ஃபேன்சி இருக்குது.
ம்.
அது கடைக்காரர் கொடுக்குற நம்ம பேல் டு பேலே கொடுத்துருவோம்.
ம்.
இது சின்ன வியாபாரிக்கு ஒரு ஆஃபர் இருக்கிறதுனால தான் இது காட்டுறேன். ஃபோர் ஃபிஃப்டி பட்டு சில்க் சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு இது ஐட்டம் நிறைய இந்த டைப் போயிடுச்சு. இப்போ புதுசாக வந்திருக்கு ஃபோர் ஃபிஃப்டி. ஏன்னா இது வந்து ஒரு வீட்டில் பால் காய்ச்சுறாங்க, அப்படியே கிஃப்ட் கொடுக்கணும்.
ஆமா.
பத்து பீஸு, இருபது பீஸ், முப்பது பீஸ் அந்த மாதிரி நிறையா எடுக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம். துணி சூப்பராக இருக்கும், ஸ்மூத் இருக்கும், ஃபுல்லு ஜெரி. இப்போ உள்ள மாடல் பாருங்கள், ஃபுல்லு ஜெரி மேங்கோ பார்டர். இதுலேயே டிசைன் நிறையா இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி. இது வந்து செவன் ஃபிஃப்டிக்கு வித்தா சேலை. ஒரு கஸ்டமர் பார்த்துட்டே வர்றாங்க. காட்டன்ல என்ன ஒரு காட்டன் திருவிழா இருக்கு, அப்படி கஸ்டமர் கேட்டு வர்றாங்க.
ம்.
வந்த டைம்ல திருப்தியாக பார்த்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா ஐட்டம் நல்லா இருக்கும். Very four fifty madam, four fifty கிராண்டாக இருக்கு.
super. ம். ம். Grand collection. ம்.
இப்போது சிவராத்திரிக்கு, ரம்ஜானுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு, கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க. ஏற்கனவே வந்திருக்காங்க, இதை பார்த்துட்டு நிறையா வருவாங்க. ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். இது எல்லாமே மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே சொல்கிறேன். உள் பாவடா எழுபத்தி மூணு ரூபா, கட்டு கட்டு ரேட்டு அப்படியே எழுபத்தி மூணு ரூபா.
ம். ம். ம்.
ஏன்னா அடிக்கடி எல்லாம் நிறைய ஐட்டம் இருக்கனால வீடியோவில் காட்ட முடியாது. ஒரு இதே ஏற்கனவே போட்டிருக்கு, நல்லா ரெஸ்பான்ஸாக எழுபத்தி மூணு ரூபா கட்டு கட்டு ஏழு பாட்டு பாவடா.
ம்.
யார் வியாபாரம் இருந்தால் அப்படியே ஆன்லைனில் மேடம் அப்படியே முப்பது பீஸ் நமக்கு அனுப்பலாம்.
ம். ம். ம்.
அப்படியே ஏற்கனவே அனுப்பியிருக்கேன், திருப்பி ஒரு காட்டுறேன்.
ம். ஒரு கட்டுக்கு முப்பது பீஸ்.
முப்பது பீஸ் அப்படியே எழுபத்தி மூணு ரூபா, நூறுரூவாக்கு விற்கலாம்.
ம். ம்.
இது இருக்க சாஃப்டி டிஜிட்டல் ஸ்டோன் துணி சூப்பராக இருக்குது. இப்போது ஏற்கனவே ரம்ஜானுக்கு இந்த டைப் நிறைய மெட்டீரியல் ஓடும். இப்போ வந்துருச்சு பாருங்கள், ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ், ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஃபுல்லு ஸ்டோனு சாஃப்டிலே டிஜிட்டல் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது, சூப்பராக போயிட்டு இருக்குது. ரெகுலர் ஐட்டம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தீபாவளி டைமில் வித்தா சேலை. இப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, இது ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
சூப்பர். ம்.
இதில் கலர்ஸும் நிறையா இருக்குது. இந்த கலர்ஸ் பாருங்கள், டிசைன் பாருங்கள், துணி சூப்பராக இருக்குது. டீச்சர்ஸு பேங்க்கில் வேலை பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இதில் நிறையா இருக்குது. ஏன்னா எல்லா டிசைனுமே நம்ம வீடியோவில் காட்ட முடியாது, அதனால் சாம்பிள் தான் காட்டுறேன். இப்போ வந்துருச்சு இந்த காட்டனில் பியூர் கதர் பாருங்கள், ஐட்டம் வித்தியாசமாக இருக்குது. அறுநூற்றி முப்பது ரூபா, இது அறுநூற்றி முப்பது. இந்த முந்தி பாருங்கள், பியூர் ஐட்டம், டீச்சர்ஸு விஐபி கட்டுற மாதிரி ஐட்டம் இருக்குது. சில்ல வீட்டில் எல்லாமே காட்டன் தான் கட்டுவாங்க. இங்கே வந்தாச்சுன்னா காட்டனில் ஏற்பட்ட ஐட்டம் பார்த்தலாம், கலர் வித்தியாசமே வரும். இது போக பாவடா, நைட்டி, டாப்ஸ் வந்து எண்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்குது. த்ரீ பீஸ் செட் வந்து த்ரீ நைன்ட்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. ஸ்டிச்சிங் உள்ள எல்லாமே கலந்து எடுத்துலாம். லீலி பாவடா இருக்கு, ஏழு பாட்டு வந்து நூற்றி நாற்பது ரூபா. இதே வந்துருச்சு. இப்போ ரம்ஜானில் ஏற்கிட்ட நிறையா போயிட்டு இருக்கு.
பின்னி சில்கில் ஸ்டோன் ஃபுல்லாக Seven fifty.
ம்.
இது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்த சேலை, வெறும் செவன் ஃபிஃப்டி. நிறையா இது ரம்ஜானுக்கு போகணும். Super class. இது போய் ரம்ஜானுக்கு ஸ்டோன் சேலை, ஃபேன்சி சேலை, பூனம்ல கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி நிறைய நம்ம கடைக்கு அவைலபிள் இருக்கு. ஏன்னா எல்லாமே நம்ம காட்ட முடியாது. ரேட்டு கம்மியிலேருந்து கூட வரைக்கும் எல்லா ஐட்டமே இருக்கு நமக்கு. ஃபுல்லாக யார் வியாபாரம் பண்ணுற ஆள் இருந்தால், சின்ன கடைக்கார, தையலுக்கு வச்சிருக்காங்க கடைக்கார, வீட்டில் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி பின்னி சில்க், ஷிஃபான் பின்னி சில்க் ரெகுலர் போயிட்டே இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு கலர்ஸ், பியூர் ஷிஃபான் பின்னி. இதிலே கலர்ஸு டிசைனு நிறையா இருக்கு பீஸ். இப்போ உள்ள மாடல் வந்தால் ஃபுல்லாக இப்போ உள்ளதான் வந்திருக்கே மாடல் பூராமே. இப்போ காட்டுறேன் காட்டனில் four ninety nine pure item, meal item, Karishma cotton type. இந்த கேட்லாக் ஐட்டம் இந்த மாதிரி ஃபுல்லு பிராண்டட் இருக்கும். துணி ஃபுல்லாக கேரண்டி. இதிலே கலர்ஸ் இந்த பாருங்கள், வித்தியாசமாக கலர் வரும். காட்டன்லேயே இந்தந்த வெரைட்டியில் வேறு வேறு கலர்ஸ் வரும் ஃபுல்லாக பாருங்கள். காட்டனில் ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. காட்டனில் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பட் நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்கள், இந்த ஐட்டமே அந்த வீடியோலே வரவே வராது. புதுசு ஐட்டம் வந்தால் தான் நான் வீடியோலே போடுவேன். காட்டன் வித் ப்ளவுஸ் நிறைய வெரைட்டி இருக்குது. ரேட் டூ செவன்ட்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் காட்டன் இருக்குது. நல்லா ரெஸ்பான்ஸ் சூப்பராக. கேட்லாக் மாடல், ஃபுல் கேட்லாக் நீட்டாக இருக்கு பாருங்கள். எப்படி கட்டுற மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். கலரே வித்தியாசம். யாருக்கு லைட் கலர் வேணுமா, டார்க் கலர் வேணுமா, டஸ்டி கலர் வேணுமா, இப்படி வேணும் அந்த மாதிரி கொடுத்தலாம். பாருங்க, வித்தியாசமாக இருக்கு. கலர் பூராமே வித்தியாசம். வித் ப்ளவுஸ் சேலை, கம்பெனி பிராண்டட் ஐட்டம், லோக்கல் ஐட்டமே கிடையாது. எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. நான் எவ்வளோ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஆன்லைனில் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கு. துணி நல்லா இருந்தால் வாங்குவாங்க. இது போய் நமக்கு என்ன இருக்கு, ஃப்ரெஷ். இப்போ செட் டு செட் இருக்கு, டி இருக்காது, மிக்ஸ் இருக்காது.
ம்.
ரேட்டு ஹோல்சேல் ரேட்டு தான் சொல்கிறோம். சில பேர் வந்து மிக்ஸ் வாங்கிட்டு இதுலேயே ரேட்டு கம்மியாக சொல்லுவாங்க. ஐநூற்றி இருபது ரூபா. துணியை பாருங்கள் எப்படி நீட்டாக இருக்க பாருங்க. யார் டீச்சர்ஸாக அப்படியே கட்டினா அப்படியே நிற்கும் பாருங்க ஐட்டம். இதே பூராமே கேட்லாக் மாடலா இந்த இந்த பீஸ்க்கு இந்த கேட்லாக் அப்படியே எல்லா பீஸ்லேயே வரும்.
ம். ம்.
Five twenty with blouse, கலரே டிஃப்ரெண்ட் கலர், ஹண்ட்ரட் பர்சன்ட். இதெல்லாம் எழுநூறுவா தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேட்டுக்கே விற்பாங்க ஃபுல்லாக. இந்த கலர்ஸ் பாருங்கள், வித்தியாசமே இருக்கும். நான் சொல்கிறேன் இல்லை, அடிக்கடி சொல்லுவேன், இந்த வெரைட்டியில் வர கலர் அதில் வராது, இந்த வெரைட்டிக்கு இதில் கலர் வராது.
ம்.
வித்தியாசம் வந்தாதான் நல்லா சேல்ஸ் இருக்கு. ஃபுல்லு கடைக்காருக்கு தான் கொடுக்குறோம். இதே போய் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆளுன்னா ரெண்டு ஆள் மூணு ஆள் சேர்ந்தே வருவாங்க. அப்படி இந்த பிளேஸ் வருது பாருங்க. அவர் மூணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு ஏழாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஏன் போவாங்க? இங்கே வந்தானா லில்லி பாவடா இருக்கு, ரேட்டு கம்மியிலேருந்து கூட வரைக்கும் இருக்கு, நைட்டி இருக்கு, pure cotton, hundred percent guarantee item, சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
வாங்கிட்டு போனால் திருப்பி கேட்குறாங்க, அந்த மாதிரி ஐட்டம் வச்சுருக்கோம். இதே ஒரு கேட்லாக் ஐட்டம் பாருங்க, ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும், சூப்பராக. ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. கீழே பார்டர் வரும். இந்த கேட்லாக் மாடலில் பாருங்கள், கீழே பார்டரை ஃபுல்லாக டிசைனாக ஃபேன்சி டிசைனாக வித்தியாசமாக வந்திருக்கு. இதுலேயே கலர் வித்தியாசம் இருக்கும் பாருங்கள், நிறைய டிசைன் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும், வித்தியாசம் இருக்கே இல்லையா? சூப்பராக பார்டர் வச்சு துணி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா சார்.
இந்த துணி கொண்டு போனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஐநூற்றி எண்ணூற்றி ஐம்பது ரூபா அப்படியே விற்றுட்டு வருவாங்க டக்கு டக்குன்னு. ஒரு தடவை சில வீட்டிலே வந்து பூரா காட்டன் தான் கட்டுவாங்க, வித் ப்ளவுஸ். ப்ளவுஸும் ஒரு மீட்டர் வரும். அந்த கஸ்டமர் இங்கே வந்துட்டு ரொம்ப திருப்தி சிரிச்சிட்டே வாங்கிட்டு போவாங்க. காட்டன்னா நிறைய வெரைட்டி இருக்கு, அப்படி புதுசு புதுசு வெரைட்டி. அடுத்து காட்டில் கொண்டு ஹாஃப் அண்ட் டாப் மாடல் கை பாருங்க, பட்டிக் பட்டிக் டிசைன் ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, பியூர் ஐட்டம். பூராமே டீச்சர்ஸ் கட்டுற மாதிரி ஐட்டம் இருக்குது. ரொம்ப துணி ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்க. காட்டன் இருக்கு, பட் கட்டினா குளிர் எப்படி ஸ்மூத் இருக்கும். ரொம்ப ஐட்டம் சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் வித்தியாசம் கலர் இப்போவுமே போடும்போது வித்தியாசம் கலர் தான் போடுவேன்.
ஆமா சார். கலரும் சரி, டிசைனும் சரி ரிப்பீட்டடே இல்ல.
ஆமாம்,
ஒவ்வொன்னுமே டிஃப்ரெண்ட்டா இருக்கு.
கண்டிப்பாக இருக்காது. அதனால தான் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு வியாபாரத்துக்கு.
ம். ம்.
வீடியோ போடுறதுக்கு நேற்று நீங்கள் வந்தீங்க, பட் நம்ம கஸ்டமர் நிறைய இருக்கும்போது போடவே முடியலையே, அந்த அளவுக்கு நமக்கு இருக்கு.
ஆமா சார். ஆமா சார்.
ஆமாம், கஸ்டமருக்கு புதுசு புதுசு கொடுப்போம். இது பாருங்க கேட்லாக் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு, ஃபைவ் நைன்ட்டி சூப்பராக இருக்கு ஐட்டம் வந்து பிராண்டட் ஐட்டம் பூராமே.
சூப்பரா இருக்கு. ம்.
துணி ஸ்மூத்தாக இருக்கும் மேடம், சாஃப்டாக இருக்கு.
சாஃப்ட்டா இருக்கு. ம்.
அதுதான் கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
கீழே ஒரு பார்டர், மேலே ஒரு பார்டர், அப்படியே ஃபைவ் நைன்ட்டி வித் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு பாருங்க.
ம். ஆமா சார். ம்.
இதான் முந்தி, இந்த முந்தி ஃபுல்லாக பார்டரில் வச்சு வித்தியாசமாக இருக்கும் ஐட்டம். பார்டர் வச்சு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. இந்த கலர்ஸ் பாருங்க, ரொம்ப ஸ்மூத் பார்டர் வச்சு.
சாஃப்ட்டா இருக்கு.
சின்ன பார்டர் கேட்குறாங்க நிறையா, அதனால் சின்ன பார்டர் வச்சு தான் நமக்கு நல்லா சேல்ஸ் ஆகுது. வித் ப்ளவுஸ் பூராமே வித்தியாசம் கலர் தான். ஐட்டம் நல்லா டிமாண்ட் ஐட்டம், ரிப்பீட் ஐட்டமே கிடையாது. புதுசு வந்தால் தான் போடுவேன் எப்போவுமே. வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் ஆன்லைன் இருந்தால் டக்குன்னே சொல்லணும், ஆஃப்லைன் இருந்தால் சீக்கிரம் வரணும் கடைக்கு, இல்லாமல் நமக்கு ஐட்டமே போயிடும்.
ம்.
சில கஸ்டமர் லேட்டை பார்த்துட்டு சொல்லுவாங்க. இந்தா பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபைவ் சிக்ஸ்டி வித் ப்ளவுஸ், வித்தியாசமாக கலர் வித்தியாசமாக. சில பேர் டார்க் கலர் வாங்குவாங்க, சில பேர் லைட் கலர் வாங்குவாங்க, சில டஸ்டி வாங்குவாங்க.
ம். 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 ம்.
எல்லா மாடலுமே காட்டியிருக்கேன் உங்களுக்கு பாருங்க.
ம்.
இது அப்படியே ஸ்கிரீன் ஷாட் அனுப்பிட்டு இதில் கலர்ஸ் வேணும்னா உங்களுக்கு அனுப்பலாம். அப்படியே வீடியோ காலில் வந்தானா அப்படியே கலர் காட்டலாம்.
ம்.
இல்லாமல் ஆன்லைனில் அந்த மாதிரி கலர் அனுப்புங்கன்னா அனுப்பலாம். டிக் பண்ணிட்டு அனுப்பியாச்சுன்னா அப்படியே அனுப்பலாம். சூப்பராக இருக்குது ஐட்டம், ஃபுல்லாக கேரண்டி ஐட்டம் பாருங்கள். கலர் வித்தியாசமாக இருக்குது.
பூராமே துணி தான் ஃபுல்லு கேரண்டி. அதுக்கு தான் சொல்கிறேன், டி இருக்காது, மிக்ஸ் இருக்காது, செட் டு செட்டே காட்டுறேன். செட் டு செட்டு தான் கிடைக்கும் இங்கே எல்லாமே. ஃபுல் ஃப்ரெஷ் வெரைட்டி, டைரக்ட் மீ வாங்குறதுனால தான் இந்த ரேட் இருக்கு. வெரைட்டி அந்த மாதிரி இருக்கு. அடுத்து வந்துருச்சு ஒரு கேட்லாக் ஐட்டம் பாருங்க. பார்டர் டைப், பட்டு type, silk cotton type, softy silk type இதுலேயே வந்துருச்சு. ஐநூற்றி இருபது ரூபா. இதை பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா பார்ட்டி வியர் கலெக்ஷன் மாதிரி இருக்கு.
ஆமாம், பார்ட்டி வேறு. இது கே டிசைனர் சேலை, கேட்லாக் மாடலிங் சேலை, அந்த மாதிரி ஃபுல்லாக டிவி சீரியலில் காட்டுறாங்க.
ம்.
அந்த மாதிரி சேலை ஃபுல்லாக பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஃபுல்லாக சேலை, ஃபுல் டிசைன், கேரண்டி ஐட்டம், எதுவுமே போகாது. இந்த டிசைன் பாருங்கள், எல்லாமே வேறு வேறு டிசைன், வேறு வேறு மாடல், ஃபுல்லாக வெரைட்டி வித்தியாசம் இருக்கனால தான் இந்த டைமில். ஏன்னா ஃபுல் ஆன்லைன் ட்ரெண்டிங் இருக்குது. புதுசு மக்களுக்கு கொடுத்தாதான் வியாபாரமாக இருக்குது.
ம்.
அதனால புதுசு புதுசு வந்தால் தான் எப்போவுமே போட்டுகிட்டே இருப்பேன்.
ம்.
சூப்பராக வியாபாரம் இருக்குது. பூராமே புதுசு தான் விரும்பி வாங்குவாங்க இந்த டைமில். நிறையா பூராமே ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான் நம்மக்கிட்ட ஃபுல்லாக. அடுத்து இன்னொரு மாடல் வருது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பார்டர் வச்சு இந்த கேட்லாக் மாடல் ஃபுல்லாக ரொம்ப சூப்பர் ஐட்டம். ஃபைவ் நைன்ட்டி தான். சின்ன பார்டர் வச்சுட்டு காட்டன் தான் பாருங்க. இதெல்லாம் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு விற்றா சேலை, நமக்கே தௌசண்ட் ஃபிஃப்டி தான் விற்றுருக்கோம். ஹோல்சேல் ரேட் தான் ஃபைவ் நைன்ட்டி. இந்த பாருங்க, ரொம்ப பாந்தனி டிசைனாக சூப்பராக இருக்கும். பூராமே வித்தியாசம் வித்தியாசம் டிசைன். இந்த பாருங்க,
வாங்கி விற்கிறவங்க நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம்.
சூப்பராக போகுது.
ம்.
வித்தியாசம்னா இரநூறு முந்நூறு வச்சு விற்கலாம் கண்டிப்பாக.
விற்கலாம். ம்.
துணி வித்தியாசமே வராது, ஏன்னா ஐட்டம் நல்லா இருக்கும். பாருங்க, ஃபுல்லு வெரைட்டி வித்தியாசம் இருக்கு. இதே போக காட்டனில் வந்து டூ செவன்ட்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கு.
ம்.
பூனம் ஒன் செவன்ட்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கு. அந்த டைப் கிரேப்பா, ஃபேன்சி, ஸ்டோலா. இதே தவிர சுங்குடி சேலை இருக்கு, நாடு சேலை இருக்கு, பியூர் காட்டன் சேலை இருக்கு, மல்மல் காட்டன் இருக்கு, நிறைய வெரைட்டி இருக்கு. ஏன்னா வீடியோவில் காட்ட முடியாது.
ம்.
இதே தவிர நமக்கு இன்னர்ஸ் இருக்கு, உள் பாவடா இருக்கு, டாப்ஸ் இருக்கு எண்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும். பேக் பூரா த்ரீ பீஸ் செட் இருக்கு, முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் ஸ்டிச்சிங் உள்ள சால் இருக்கு முப்பது ரூபால. உள் பாவடா எழுபத்தி மூணு ரூபா, ப்ளவுஸ் பிட்டு இருக்கு. எல்லாமே கலந்து மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு உறுதியாக சீக்கிரம் வருவீங்க. வணக்கம், நன்றி.